மனம் ஒரு குரங்குன்னு சொல்லுவாங்களே, அது உங்கள் விஷயத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உண்மைன்னே சொல்லலாங்க. ஏன்னா இந்த நேரத்தில் கொஞ்சம் குழப்பங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு முடிவு எடுக்கிறீங்க, ஆனால் அந்த முடிவை நீங்கள் குழப்பிக்கிட்டே சரியாக எடுக்கிற முடிவை சில நேரம் பொறுத்த வரைக்குமே தப்பாக எடுத்துறீங்கன்னு சொல்லலாங்க. மல்லிகை மொட்டு மாதிரி மனசுங்கிறது உங்கள் மனசு அவ்வளோ சுத்தமாக இருந்துச்சு. யாருக்குமே எந்த இடத்துலையுமே தீங்கு செய்யாத ஒரு குணம்னு சொல்லலாங்க. யாராவது உங்களை கஷ்டப்படுத்தினா கூட தப்பி தவறி கூட மற்றவங்கள அவமானப்படுத்தக்கூடாதுங்கிற ஒரு எண்ண சிந்தனைங்கிறது அதிகமாக இருக்கக்கூடியங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த கன்னி ராசிக்காரங்க தான். ஆனால் உங்களையே இந்த நேரத்தில் நிறைய விஷயங்களை எடை போட்டு பார்க்குறாங்கன்னு சொல்லலாங்க. நிறைய மனசுலையுமே பாதிப்புங்கிறது கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க இந்த நேரம். நீங்கள் எந்த விஷயத்தையும் கவனிக்காமலாம் இல்லை, பின்னாடி பார்த்துக்கலான்னு இந்த நேரம் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு முறையும் உங்கள் மனசை கஷ்டப்படுத்துறப்ப எல்லாமே இந்த நேரம் நீங்கள் ரொம்ப பணிஞ்சு தான் போகிறீங்க. ஏன்னா வாழ்க்கையில் நீங்கள் பட்டு இருக்கக்கூடிய அடிங்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் கிடைக்காதாங்கிற ஒரு ஏக்கங்கிறது உங்கள் மனசில் இல்லாமலாம் இல்லை. கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே புத்திசாலித்தனங்கிறது சிறப்பாக இருக்குது. உங்கள் முன்னாடி பேசக்கூடியவங்க கூட இந்த நேரம் அவங்க மனசில் எதை வச்சுட்டு பேசுகிறாங்கிற ஒரு புத்திசாலித்தனம், ஒரு குணங்கிறது அவங்க மனசில் என்ன இருக்குங்கிறது உங்களால் கண்டுபிடிக்க முடியாமலாம் இல்லை. ஆனால் நேரம் வரட்டுன்னு அந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் காத்திருக்கிறீங்க. ஆனாலுமே இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே கன்னி ராசி அன்பர்களுக்கு நிறைய விஷயங்கள சாதகமான பலனும் கிடைக்கிறதுக்கு ஒரு சில விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுக்குற மாதிரி தான் அமைஞ்சிருக்குது. அப்படி பார்க்குறப்ப கன்னி ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 30 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்குது, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து வழிபடக்கூடிய முறைகள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்ல இருந்து பார்க்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பணத்தை பத்தாகக்கூடிய திறமை என்ன உங்களுக்கு இருக்குது, இல்லாமலா இல்லை. அது எந்த காலத்துல உங்களுக்கு சாத்தியம்னு சொல்லலாங்க. எவ்வளோ கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் பணம் சம்பாதிக்கிறது உங்களுக்கு பெரிய விஷயமே இல்லை. பணம் இப்போ வரும், நாளைக்கு போகும், சம்பாரிச்சுக்கலாம் அதை நீங்கள் பெரும்பாலும் நினைக்கிறீங்க. ஆனால் இந்த அன்பு அமைதி தான் உங்களுக்கு இந்த நேரத்தில் தேவைப்படுதுன்னு சொல்லலாங்க. வீட்டில் முன்னாடி இருந்த மாதிரி இல்லாமல் இந்த நேரம் இல்லை. எப்படி சண்டை வருது, எதுக்காக சண்டை வருதுன்னு தெரியாமல் நிறைய விஷயங்கள் சண்டை போட்டுகிட்டே இருக்கிறீங்க. சண்டை போட்டாலே வீட்டில் இருக்கவே பிடிக்கிறது இல்லைன்னு சொல்லலாங்க. எங்கேயாவது சன்னியாசம் போயிடலாமாங்கிற அளவுக்கு யோசிக்கிற அளவுக்குங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள காரணம் இல்லாத சண்டை சச்சரவுங்கிற இந்த நேரம் இல்லாமலாம் இல்லை. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு பாதிப்பு இல்லைங்க. கண்ணும் கருத்துமா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா, வாழ்க்கை துணை கட்டி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பேச்சுவார்த்தையில நீங்க கவனமா இருந்துட்டு இருந்தீங்கன்னா போதும். ஏன்னா இந்த நேரம் பேச்சு தான் உங்களுக்கு எதிரே அமைஞ்சிருது. இந்த நேரத்தில் வெளிநபர்களை முக்கியமாக நீங்கள் வீட்டுக்குள்ளே அனுமதிக்கிறது வேண்டாம். நீங்களுமே மற்றவங்க ஆலோசனை கேட்டு செயல்பட வேண்டாம். சாதிக்கிற எண்ணம் இந்த நேரம் உங்களுக்கு மனசுல இருக்குது. நீங்கள் சாதிக்கிற நேரமும் இந்த நேரம் அமைஞ்சிருக்குங்க. கெட்டவன் கெட்டுட்டா கெட்டிடும் ராஜகம்னு சொல்லுவாங்க. அதனால நீங்கள் பயப்பட வேண்டாம். சம்மந்தப்பட்ட தொழிலாக இருக்கட்டும், வியாபாரத்தில் இருக்கட்டும், இந்த நேரங்கிறது சிறப்பாக தான் இருக்குது. வேலையிலுமே பதவி உயர்வு, சம்பள உயர்வு எதிர்பார்த்து நிற்கிறவங்களுக்கு தாராளமாக முயற்சி செஞ்சீங்கன்னா கிடைக்குங்க. தொழிலில் நல்ல லாபம் உண்டாகும். ஊர் மாற்றம் நிறைய பேர் எதிர்பார்த்து நிற்பீங்க. நிறைய பேர் வீடு கட்டுறது இல்லாமல் வாய்ப்பு கிடைச்சிருக்குது. வீடு கட்டக்கூடியவங்க கூட பாதியில் நிறுத்துறவங்க கூட இந்த நேரம் தொடர்ந்து நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. குழந்தைகளோட சம்மந்தப்பட்ட முயற்சி சிறப்பாக இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் திருமணத்துக்கு முயற்சி செஞ்சாலும் நல்லபடியாக அமைங்க. வீடு கிரகப்பிரவேசத்துக்கு இந்த நேரம் நீங்கள் தயாராக போறீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் சுப செலவு இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு காத்திருக்குதுன்னு சொல்லலாங்க. அதனால பணத்தை கொஞ்சம் சேமிக்க பாருங்க. பண உதவி எதிர்பார்த்து நிற்கிறவங்களுக்கு இந்த நேரம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே சமயத்தில் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். வயசானவங்களா இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. இந்த குளிர்ச்சியான உணவு இல்லாமல் அதிகமாக இந்த நேரம் எடுத்துக்கிறது வேண்டாம். வெளியில் எங்கேயாவது போறீங்கனாலும் ஆரோக்கியமான உணவு நீங்கள் தேர்ந்தெடுத்து சாப்பிட்டுக்கிறது நல்லது. இல்லைன்னா வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைங்கிறது நேரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குதுன்னு சொல்லலாம். உழைப்புல இந்த நேரம் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல பலன் தாங்க. உழைப்பு மட்டுமே நம்ப பாருங்க. அதிர்ஷ்டங்கிறது இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் நம்பி இருக்கிறது வேண்டாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்புகள் இந்த காலகட்டங்களில் உடல் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்குமே உடலில் சோர்வுங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வாயு தொல்லை மாதிரியான பிரச்சனை அதிகமாக இருக்கும். அதனால உணவு சார்ந்த விஷயத்திலையும் சரி, உடற்பயிற்சி சார்ந்த விஷயத்திலும் சரி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதை செய்யறதா இருந்தாலும் இந்த நேரம் சிறப்பு தான். ஆனால் கூடவே கோபங்கிறது ஆகாது. கோபம் தான் உங்களுக்கு கூடவே இருந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நிறைய பாதிப்பு தந்துட்டு இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஏன்னா உங்களால் கோபத்தை கட்டுப்படுத்த முடியாத நேரம் நிறைய விஷயங்கள் நீங்கள் பொறுமையாக தான் போறீங்க. எல்லாரும் வேணும்னு பொறுமையாக தான் போறீங்க. ஆனாலுமே இந்த நேரம் மற்றவங்க பொறுத்த வரைக்கும் உங்களை சீண்டி பார்க்குற மாதிரி நடந்துக்கிறாங்க. டக்குன்னு கோபம் வந்துடுது. மற்றவங்க சீண்டக்கூடிய விஷயங்கிறது அவங்களுக்கு பெருசாக பாதிப்பு தருதோ இல்லையோ, ஆனால் நீங்கள் கோபப்பட்டுட்டா, நீங்கள் வார்த்தை விட்டுட்டா தான் இந்த நேரம் ஒரு பெரிய பிரச்சனையாகவே ஆரம்பிச்சிருன்னு சொல்லலாம். அதனால கொஞ்சம் கோபத்தை நீங்கள் குறைச்சிக்க பாருங்க. பூர்வீக சொத்து பிரச்சனை கொஞ்சம் இந்த நேரம் அதிகமாக தான் இருக்கும். கூட்டு குடும்பமாக இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் கருத்து வேறுபாடு கொஞ்சம் அதிகம்தான். கூட பிறந்தவங்களை அனுசரித்து போகிறது நல்லதுங்க. அண்ணன் தம்பி வகையிலுமே கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமாக இருந்துக்க பாருங்க. குடும்ப தேவை எடுத்துக்கிட்டிங்கன்னா சிறப்பாக இருக்குது இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே. அதில் எந்த பாதிப்புமே இல்லை. எவ்வளோதான் கஷ்டம் கடன் இருந்தாலுமே குடும்பத்தை நல்லபடியாக பார்த்து கொடுங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த கன்னி ராசிக்காரங்க தான். குடும்ப தேவை நீங்கள் இந்த நேரம் நிறைவேற்றுவீங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே தேவைக்கேற்ற மாதிரி பண வருமானம் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்ன ஒன்று வேலை சும்மா அதிகம் தான், ஆனால் அதுக்கேற்ற மாதிரி வருமானம் கிடைக்கும். தாய் மூலமாக இந்த நேரம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே இந்த பண நகை எல்லாமே அடகு வச்சிருந்தது எல்லாமே மீட்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வாழ்வாதாரம் உயரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லுறாங்க. மனசுல மட்டும் மன வலிமை குறையாம பார்த்துக்குங்க. எதிர்நீச்சல் போட்டாவது நீங்க முன்னுக்கு வரக்கூடிய நேரம் தான், நீங்க பயப்பட வேண்டாம். குடும்பத்துல மட்டும் நிம்மதி பாதிக்காத மாதிரி நீங்க செயல்பட்டா போதுங்க இந்த நேரம். அதாவது வெளிநபர்கள் பொறுத்த வரைக்குமே சொந்த பந்த வகையிலையா இருக்கட்டும், வெளியிலையா இருக்கட்டும், ஆயிரம் சொல்லுவாங்க. அது எல்லாமே நீங்க குடும்ப வாழ்க்கையில இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஏற்படுத்திட்டு இருக்கக்கூடாது. சண்டை சச்சரவு ஏற்படுத்தக்கூடாது. கொஞ்சம் பொறுமையா போகிறது நல்லதுன்னு சொல்லலாங்க.
வீடு வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். நண்பர்கள் விஷயத்துல இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி இந்த பெண்ணு கொடுத்த இடத்துல பொண்ணு கட்டிட்டு வந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் இந்த நேரங்கிறது உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குதுன்னு சொல்றாங்க. கொஞ்சம் பேச்செல்லாம் நயமாக பேசிக்கிட்டிங்கன்னா அதுலேயுமே பாதிப்புங்கிறது இல்லை. இந்த நேரம் சுறுசுறுப்பு தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. குழந்தை பேர், திருமணம், வீடு, வாகன யோகம் இனி அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய வாய்ப்பாக கன்னிராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. ராசியில் இருக்கக்கூடிய கேதுவோட நிலைமை பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய நாட்களில் இந்த திருமண தடங்கிறது உங்களுக்கு இந்த நேரத்தில் இருக்காது. திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சியிலுமே உங்களுக்கு சாதகமான பலனை தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ராசிக்கு சனி செவ்வாய் சம்மந்தம் இருக்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. எந்த அளவுக்கு எல்லாமே பணம் இந்த நேரம் உங்களால் ஏற்படுத்த முடியும், சேமிப்பு உண்டாக்க முடியும். என்ன ஒன்று, கையில் கொஞ்சம் காசு இருந்துட்டா ஏதாவது செலவு இருக்கும். அதனால சுப விரைய செலவாக மாற்றிக்க பாருங்க. குடும்பத்திலுமே இந்த நேரம் குடும்ப தேவை நிறைவேற்றுவீங்க, அதனால சிறப்பாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தக்கூடிய உணவு அதிகமாக எடுத்துக்க பாருங்க. இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடன் வாங்குறது வேண்டாம். அது இன்னும் தான் உங்களுக்கு மனசுல ஒரு நிறைய போராட்டத்தை கொடுத்துரும். இருக்கிறத வச்சு சமாளிக்க பாருங்க, அதுதான் உங்களுக்கு சிறப்பு. இயல்பாகவே கன்னிராசிக்காரங்க கையில எவ்வளவு வருமானம் இருக்குதோ அதை கொண்டு வாழ்க்கையை நடத்தக்கூடியவங்க இவங்க தான். அதிகப்படியான எதிர்பார்ப்பு இருக்காது. பணம் சம்பாதிக்கணுங்கிற ஒரு குறிக்கோள் இருக்கும். ஆனாலுமே கையில இருக்கிறத கொண்டு சிக்கனமாக வாழக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்க தான். அதனால இந்த நேரம் அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான பலன் தான் காத்திருக்குது. ராசநாதன் புதன் சூரியனோட இணைஞ்சி லாபஸ்தானத்தில் இருக்கிறது சிறப்பான அமைப்பு தான். புதுசாக தொழில் ஆரம்பிக்கிற வாய்ப்பு நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அரசாங்க உதவி எதிர்பார்த்து நின்னாலும் இந்த நேரம் கிடைக்கும். இந்த நேரம் நீங்க நினைக்கிற சிந்தனை நல்லதா இருந்தா நடக்கிறது நல்லதா தான் இருக்குது. வேலையிலுமே உங்களுக்கு சிறப்பான பலன் தான். என்ன ஒண்ணு முன்ன சொன்ன மாதிரி சகோதர உறவு வகையில கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருக்கும். அது சொத்து வகையிலாகவும் இருக்கலாம், குடும்ப விஷயத்துலையும் இந்த நேரம் கொஞ்சம் இருக்கலாம். அதனால கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. இந்த நேரம் முடிஞ்ச வரைக்குமே நீங்க ஆன்மீக வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. குலதெய்வ கோவிலுக்கு போய் பிரார்த்தனை இருந்தால் நிறைவேற்றிட்டு வர பாருங்க. குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. இந்த நேரம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. 10ல குரு சுக்கிரனோட இணைஞ்சிருக்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே அனுபவம் இல்லாத விஷயத்துல முயற்சி செய்யறது வேண்டாம். மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தான். இந்த நேரம் குலதெய்வ வழிபாட்டு கூடவே பக்கத்துல பெருமாள் கோவில் இருந்தா வார வாரம் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. அது இன்னும் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா கன்னிராசி அன்பர்களை எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் எந்த முயற்சி செஞ்சாலும் அது உங்களுக்கு சாதகம் தாங்க. உங்கள் நிலைமை சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் நெருக்கடிங்கிறது இல்லை. மனசில் இந்த உற்சாகம் கொண்டு வரணுங்க. செய்யக்கூடிய வேலை தொழிலாக இருக்கட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. ரொம்ப நாளாக தள்ளி போன குலதெய்வ வழிபாட்டை செய்ய பாருங்க. அது உங்களுக்கு இந்த நேரம் நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தேவைக்கேற்ற மாதிரி வருமானம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் வேலையிலும் சரி வியாபாரத்திலும் சரி நல்ல மாற்றம் தான். பல பிரச்சனை நீங்குதுன்னு சொல்லலாம். எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். அரசு வழியில முயற்சி செஞ்சாலும் சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதுசா இடம் வீடு வாங்கக்கூடிய யோகமும் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க.
தான தர்மம் செய்யணும்னு தான் உங்களுக்கு இந்த நேரம் ஆசை. முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் அதை செய்யறது நல்லதுதான். இந்த பணமாக நீங்கள் கொடுக்குற வாங்குறதை விட அன்னதானம் மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்ய பாருங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் வேலை தேடி வந்தவங்களா இருந்தால் தகுதியான வேலை அமையும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. கணவன் மனைவி குடும்ப வாழ்க்கையில சங்கடங்கிறது இல்லை. உதவி கேட்கக்கூடியவங்களோட நிலைமையை நீங்கள் இந்த நேரம் உணர்ந்து செயல்படுறது நல்லதுங்க. உதவி செய்யறது நல்லது தான், ஆனால் அந்த பணம் கொடுக்கல் வாங்கல நீங்களுமே கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சங்கடங்கிறது பெருசாக இல்லை. நம்பிக்கையோட நேர்மறை சிந்தனையோட நீங்கள் செயல்பட்டீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், தொழிலையாக இருக்கட்டும், வியாபாரத்திலையாக இருக்கட்டும் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வழக்கு விவகாரம் இருந்தால் கூட இந்த நேரம் முயற்சி செஞ்சீங்கன்னா சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு தான். நீங்கள் தொடர்ந்து நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லதுங்க. இது பல சங்கடங்களை உங்களுக்கு இந்த நேரத்தில் நீக்கி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.